மீண்டும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவிலே இதுவரையில் பேசிய பெரியோர்களின் பேச்சை நாம் மறக்க முடியுமா? மறக்க முடியாது சொல்லுங்க. இந்த தேசிய தலைவர்களுடைய புகழையும் செல்வாக்கையும் யாரும் மறைக்க முடியுமா? மறக்க முடியாது. மறக்க முடியுமா தம்பி? மறக்க முடியுமா? மறக்க முடியுமா தம்பி? மறக்க முடியுமா? மரத்தமிழர் குலத்தில் பிறந்த மாவீரன் தியாகி ராமு. மரத்தமிழர் குலத்தில் பிறந்த மாவீரன் தியாகி ராமு வருத்தமின்றி நாட்டுக்காக மார்பில் கொண்டு தாங்கி நானே மறக்க முடியுமா தம்பி? மறக்க முடியுமா? தும்பளைக்கான் கோட்டை தந்த துணிந்த வீர தியாகி ராமு. தும்பளைக்கான் கோட்டை தந்த துணிச்சல் வீர தியாகி ராமும் தம்முயிரை நாட்டுக்காக தியாகம் செய்த ஜூலை 7 மறக்க முடியுமா தம்பி? மறக்க முடியுமா? சின்னஞ்சிறிய வயதினிலே திரு இருதய புறத்தினிலே, சின்னஞ்சிறிய வயதினிலே திரு இருதய புறத்தினிலே வந்து ராமு கல்வி கற்ற அந்த நாளை இந்த நாளில் மறக்க முடியுமா தங்கையே? மறக்க முடியுமா? நேதாஜி படையில் சேர்ந்து நினைத்தபடி நாட்டை மீட்க, நேதாஜி படையில் சேர்ந்து நினைத்தபடி நாட்டை மீட்க மாதாவின் கருவில் வீரம் வாங்கி வந்த ராமுவினை மறக்க முடியுமா ஐயா? மறக்க முடியுமா? காளியம்மா ராமலிங்கம் கருச்சுமந்த வீரனவன், காளியம்மா ராமலிங்கம் கருச்சுமந்த பாசமைந்தன் அம்மா மறக்க முடியுமா? வறட்சியான தேசம் உலகில் வாழ்த்தி போற்றும் சேது சீமை, வறட்சியான போதும் உலகம் வாழ்த்தி போற்றும் சேது சீமை, புரட்சியாளன் ராமுத்தேவன் புரிந்த வீர செயலை உலகம் மறக்க முடியுமா ஐயா? மறக்க முடியுமா? பருவ பெண்ணை தேடும் இளமை பருவத்திலே பாரதத்தின், பருவ பெண்ணை தேடும் இளமை பருவத்திலே பாரதத்தின் வறுமை போக்கி விடுதலையை வாங்க துடித்த வாலிபனை மறக்க முடியுமா தம்பி?